ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். தான் பொண்ணு இப்படி இந்த வீட்டில் நல்லா வாழ்கிறா, இருந்தாலும் சந்தோஷமாக வாழலையே. மருமையனும் மகளும் பிரிஞ்சு தான் இருக்காங்க. இன்னும் அவங்க புருஷன் பொண்டாட்டியை வாழலை, ஒன்று சேர்ந்தே இருக்கலை. ஆனால் எல்லாத்தையும் விட்டு கொடுக்காம பார்த்துக்கிறாங்க பொண்டாட்டியை. ஆனால் என்ன, அதுக்கு என்ன புண்ணியம்? பிள்ளைய வந்து நல்லபடியாக வச்சு வாழணும், வாரிசு வரணும், அதுக்கு அவங்க சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா? அதனால என்ன பண்ணுறாங்க, கோட்டீஸ்வரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எப்படியாவது தன் பொண்ணையும் மருமையனையும் ஒன்று சேர்க்கணும். இந்த கோட்டீஸ்வரி நினச்சா நடக்காது எதுவும் இல்லை. அவங்கள எப்படியாவது ஒன்று சேர்ந்து புள்ள குட்டியை பெற்றுக்க வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு ஆயத்தமாக என்ன பண்ணுறாங்க, நம்ம முருங்கைக்காய் சாம்பார் வகைகள் எடுக்கிறாங்க. முருங்கைக்காயில் சாம்பார் எல்லா வகையிலும் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு முருங்கைக்காயில் எதுக்கு பண்ணுறீங்க, இதெல்லாம் வேறு எதுக்கு அப்படிங்கிறாங்க. எப்படியோ அதெல்லாம் உங்களுக்கு புரியாது விடுங்க அப்படி சொல்லி முருங்கைக்காயில் விதவிதமாக செஞ்சு கொடுக்குறாங்க சூர்யாவுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மகா என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது இந்த கல்யாணம் நல்லபடியாக முடியணும் அனாமிகாவுக்கும் விஜய்க்கும் அப்படின்னு சொல்லி நிறைய வேலைகளை வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இது வந்து விஜய்க்கும் சூர்யாவுக்கும் தெரியும், மகா எப்படியாவது அந்த கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறா அப்படின்ட்டு. அதனால தான் தங்கச்சி குடிபோதையில் விஜய் லவ் பண்ணுறேன்னு சொல்லி பப்ளிக்காக ரிசப்ஷன் அன்னைக்கு சொல்லிடுறாங்க. அப்படி இருந்தும் எல்லாருமே மகாவை திட்டுறாங்க, அப்படியே பிரபாவையும் திட்டுறாங்க. சி நீலாம் ஒரு பிள்ளை அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு விரட்டிடுறாங்க. கோட்டீஸ்வரியும் பிள்ளையை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே மகாவை வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரியே இப்படி மனசு மாறுவாங்கன்னு நினைக்கல, பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படிலாம் பிளான் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணமும் நல்லபடியாக விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் முடிஞ்சிருது. வீட்டில் பார்த்தீங்கன்னா சமைக்க போகிறாங்க மகா. நீ ஒன்றும் சமைக்க வேணாம் அப்படின்னு காயத்ரி பயங்கரமாக கோவிக்கிறாங்க. என்னத்த இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் எவ்வளோ நல்லவங்களா இருந்தீங்க, நல்லவங்களா இருந்து நீ என் புள்ள வாழ்க்கையை கெடுக்க பார்த்தீல அப்படின்னு திட்டுறாங்க. சித்ரா தேவியும் சேர்ந்துக்கிட்டு சிஞ்சாக் போடுறாங்க. இதுதான் சமயம், இவ எப்படி நல்லவளாக இருந்து நமக்கு எதிரியாக இருந்தா இன்னைக்கு நம்ம ஒன்று சேர்ந்துட்டோம், அந்த ராஜலட்சுமி கூட நம்மக்கிட்ட வரமாட்டா, ராட்சசி மாதிரி இருப்பா, இவன் நம்ம கூட சேர்ந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது மகா விரட்டணும் அப்படிங்கிற ஒரு பிளானிங்ல இருக்காங்க. கிச்சனுக்கு போகிறாங்க சமைக்கிறதுக்கு. மகா போய் அனாமிக்கிட்ட நான் பண்ணுறேம்மா அப்படிங்கல, ஒன்றும் யாரும் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சித்ரா தேவியும் காயத்ரியும் உள்ளே வந்துடுறாங்க கிச்சனுக்கு. அங்கே வந்துட்டு எப்படி நான் போடுறேன், காப்பி கேட்டிருக்காங்க எல்லாரும் அப்படிங்கல, நான் போடவா அப்படின்னு சொல்லிட்டு காப்பி எங்கே இருக்குது, காப்பி பவுடர் அப்படின்னு கேட்கல. மகாவை பார்த்து கேட்குற மாதிரி இருக்காங்களா. உடனே நீ யார்ட்டையும் இனிமேல் கேட்காதம்மா, எதா இருந்தாலும் என்கிட்ட கேளு, இங்கே தான் இருக்குது, கிச்சனில் எல்லாமே இருக்குது, எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நானே போடுறீங்களே, நான் போடுறேன்னு சொன்னாலும் மகாவை எல்லாருமே அவாய்ட் பண்ணுறாங்க. அவங்க தாங்க வில்லன் கோஷ்டியை. தாத்தா பாட்டி அவங்க வந்து நல்லவங்களா இருக்காங்க, மற்ற எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்க. சித்ராதேவிக்கு இந்த கொடுக்கு கிடச்சிக்கிருச்சு காயத்ரி. இவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, காப்பி பவுடருக்கு பதில் டீ தூள் எடுத்து போட்டுறாங்க. டீ தூளை நல்லா வடிகட்டி இதை நல்லா காய்ச்சி அப்புறம் தான் வடிகட்டணும். இவங்க காப்பி தூள் மாதிரி நினச்சிக்கிட்டு அப்படியே போட்டு அப்படியே கலக்கி கொண்டே கொடுத்துட்றாங்க. இந்தாங்க நான் மொத மொத போட்டிருக்கேன், இந்த வீட்டுக்கு வந்து எல்லாரும் குடிச்சு பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி மொத்தமாக எல்லாருக்கும் ஒன்றா கொடுத்து ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி குடிக்க சொல்கிறாங்க. பார்த்தா வாயில் வச்சவொடனே அம்புடு பூ பூ தூ தூன்னு துப்பிடுறாங்க. என்னம்மா போட்டிருக்க, இது காப்பியா டீயா, ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறாங்க. ஏன் நல்லா இல்லையா அப்படிங்கல, கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுதுங்க. திட்டுறது என்னமோ தாத்தாவும் பாட்டி தான், ஏமா உனக்கு போட தெரியாதா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மகா உங்கள் கையால் போய் போட்டு வாம்மா, குடிச்சாதான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடியே சூர்யா வந்துட்டு அப்பாடா மகா கையிலேருந்து குடிச்சு குடிச்சு போர் அடிச்சு போச்சு, என்னமோ மறந்துச்சு, இப்போ புதுசாக அனாமிகா கையால் குடிக்க போகிறோம், நல்லா இருக்க போது செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாயை வைக்கிறாரு. அவரும் அப்படியே துப்பிடுறாரு, கொமட்டிக்கிறாரு. மகா நினைக்கிறாங்க, என்னம்மா பீத்துனீங்க, இப்போ இருக்கா, வாங்கி கட்டிக்கிட்டீங்களா, வேணும் அப்படின்ட்டு டக்குன்னு போகிறாங்க. மகா என்ன பண்ணுறாங்க, அழகாக தான் கையால் பாலை ஊற்றி காப்பியை போட்டு கலந்து சூப்பராக கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எல்லாருமே குடிச்சு பார்த்துட்டு ஆகா சூப்பர் காப்பின்னா மகா காப்பி தான், ஃபேஸ் ஃபேஸ் அப்படிங்கிறாங்க. மகாவோட காப்பியை எல்லாரும் சூப்பர் அப்படி இப்படின்னு புகழ்ந்து தள்ளுறாங்க. என்ன நம்பிக்கை, ஒரு டீ கூட காப்பி கூட உனக்கு போட தெரியாதா அப்படின்னு தாத்தா பாட்டி கேட்டோன்னு அப்படியே இரிட்டேட் ஆகுறாங்க. என்ன இது இப்படிங்கிற மாதிரி அதை கவனிக்கிறாங்க சித்ராதேவி. நல்லா இப்படி தான் ஆகணும், நல்லா ட்விஸ்ட் முடிச்சு விட்றேன் பாரு, எல்லாரும் போட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க போயிடுறாங்க. போய் அனாமிகா பக்கத்துல நின்னுட்டு பாத்தியா எல்லாரும் மகாவை தூக்கி வச்சு ஆடுறாங்க, இதுதான் இந்த வீட்டில் மகாவோட ராஜ்யம்தான், எப்படி பார்த்தியா மகா மகா மகாங்கிறாங்க, உன்னை அப்படியே மட்டம் தட்டிகிட்டே இருப்பா, நீ தான் பார்த்துக்கணும், நீ வேஸ்ட்டு அப்படிங்கல. யார் வேஸ்ட்டு, நானா மகாவான் பார்த்துருவோம், எல்லாம் என்னிட்ட அவங்ககிட்டே போயிட்டு இருப்பாளா, நான் என் கைக்குள்ள வர வைக்கிறேன் பார், அவளை யார் நானா அவளான்னு பார்த்துறேன் ஒரு கை அப்படின்ட்டு போகிறாங்க அனாமிகா. இதுக்கு தான் நான் எதிர்பார்த்தேன், இதுதான் எனக்கு வேணும், என்னடா மகா மட்டும் போயிட்டே இருக்காளே உசந்துக்கிட்டே இருக்காளேன்னு நினச்சிட்டு இருந்தேன், நமக்கு சரியான ஈக்குவலான ஒரு ஆள் கிடச்சிருச்சு, பாடா கடவுள் இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷப்பட்டுட்டு போகிறாங்க சித்ராதேவி. இது கூடிய சீக்கிரம் நிலைக்காதுங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.